நண்பர்களே, பைபிளில் ஆதாமின் பிள்ளைகளான காயின் மற்றும் ஆபேலின் கதை உங்களுக்கு நினைவிருக்கலாம். காயினின் பலியை கடவுள் ஏற்றுக்கொள்ளாததால் அவன் ஆபேலை கொன்று போட்டான். அது எப்படி அவனுக்கு தெரியும் என்று கேட்டால், ஆபேலின் பலி வானத்திலிருந்து இறங்கிய அக்னியினால் எரிக்கப்பட்டது. காயினின் பலி எரிக்கப்படவில்லை. அந்த காலத்தில் அதுதான் ஒழுங்கு. பின்னர் நோவாவின் வெள்ளத்திற்கு பிறகு நோவா கடவுளுக்கு ஒரு பிரம்மாண்டமான பலியை செலுத்தினார். மீண்டும் வானத்திலிருந்து இறங்கிய அக்னி பலியை எரித்தது. இருப்பினும் நோவாவின் மகன்களுள் மிகவும் பக்தியுள்ள சேம் என்ற பரத மகாராஜா பண்டைய இந்தியாவை நிறுவிய போது அவரது மக்களிடையே ஒரு ஒழுக்கச் சீர்கேடு ஊடுருவி இருந்தது. இப்போ பாவ நிவர்த்திக்காக கடவுள் நியமித்திருந்த பலியில் எந்த வகையான மதுபானத்திற்கும் இடமே இல்லை. இருப்பினும் யாகங்கள் என்று அழைக்கப்படும் பலிகளின் போது சேமின் மக்கள் முற்றிலுமாக சோமபானத்தின் போதையை நம்பியிருந்தனர். மேலும் அவர்களின் பலிகள் மதுவருந்தி இறைச்சி உண்ணும் கேளிக்கை சம்பவங்களாக மாறிவிட்டிருந்தன. ஈரானியர்களின் புனித நூலான அவஸ்தா அவர்களை அது குறித்து குற்றம் சாட்டுகிறது. மீண்டும் பலியிடுவதற்கு ஒரு பலிபீடத்தை கட்டுவது மிகவும் அவசியம். ஆனால் இங்கே அது பூமியில் வெறும் நெருப்பு குழியாக மாறிவிட்டிருந்தது. எனவே சேமின் மகன்களின் பலிகளை கௌரவிக்க இறைவனின் அக்னி இனிமேலும் சொர்க்கத்திலிருந்து இறங்கவில்லை. இதற்கிடையில் ஒரு சிலர் செயற்கையாக நெருப்பை மூட்டும் கலையில் தேர்ச்சி பெற்றிருந்தனர். அவர்கள் யயாதி என்ற பைபிளின் யாப்பேத்தின் இனத்தவரான பிருகுவின் வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் அங்கிரஸ்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் சில கற்களை பயன்படுத்தி நெருப்பை உருவாக்கி இருக்கின்றனர். அதை நாம் வேதங்களில் படிக்கிறோம். ஆக் என்றால் நெருப்பு என்றும் ரஸ் என்றால் அதன் சாராம்சம் என்றும் பொருள்படுவதால் அவர்கள் அங்கிரஸ் என்று அழைக்கப்பட்டனர். மேலும் இந்த அங்கிரஸ்கள் யாகம் செய்யும் செமிட்டிக் இனத்தவரான பரதர்களின் ஒருங்கிணைந்த மக்களாக மாறி இந்த செயல்பாட்டில் பல வேத பாடல்களையும் இயற்றினர். ஆனால் அது முடிவு அல்ல. பண்டைய இந்தியர்கள், குறிப்பாக வட இந்திய மக்கள், பல யுத்தங்களால் புலம்பெயர்ந்த தங்கள் உறவினர்களை அவர்களின் பண்டைய பெயர்களால் தொடர்ந்து அழைத்து வந்தனர். உதாரணமாக கிரேக்கர்கள் விவிலிய பெயரான ஜாவானின் அடிப்படையில் யுனானி என்று அழைக்கப்பட்டனர். காமின் இளைய மகனான மிஸ்ராயிமின் பெயரால் எகிப்து மிஸ்ர் என்று அழைக்கப்பட்டது. அதுபோல ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வந்தபோது அவர்களையும் அவர்களது மொழியையும் அங்கிரேசி என்று அழைத்தனர்.
இந்த மக்கள் அங்கிராஸின் அதே கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை அவர்கள் அறிந்திருந்ததால் இந்தோ ஐரோப்பிய குடும்பம் இந்தியாவில் தோன்றியதாகவும் போரில் தோற்றுப்போன அவர்கள் மேற்கு நோக்கி நகர்ந்து அல்பேனியா நாடு வரை நகர்ந்ததாகவும் வேத அறிஞர் ஸ்ரீகாந்த் தலகிரி கூறியதை இந்த விஷயங்கள் உறுதிப்படுத்துவது மட்டுமின்றி அவர்கள் பிரிட்டிஷ் தீவுகளுக்கும் சென்றடைந்ததை கூட இது தெளிவுபடுத்துகிறது. முதன்மையாக இந்த மக்கள் நோவாவின் மூத்த மகன் யாப்பேத்தின் சந்ததியினர். அதனால்தான் நோவா தனது மற்றொரு மகன் சேமை தங்கள் மீது ராஜாவாக நியமிக்க இருந்தபோது அவர்கள் அவருக்கு எதிராக கலகம் செய்தனர். மேலும் வேத போர்கள் அனைத்திற்கும் அதுவே மூல காரணம். இன்றைக்கு யாப்பேத்தின் குடியேற்றங்களை பார்த்தால் அவற்றில் பெரும்பாலானவை துருக்கியிலும் ஐரோப்பாவிலும் உள்ளன. எனவே நோவாவின் பேழை துருக்கியில் வடக்கு பகுதியில் உள்ள அரராத் மலையில் தரையிறங்கியது என்றும் இந்த மக்கள் அருகிலேயே குடியமர்ந்தனர் என்றும் நாம் நினைக்க ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் நமது கண்கள் நம்மை ஏமாற்றலாம் நண்பர்களே. உண்மை என்னவென்றால் அவர்கள் அனைவரும் துருக்கி பகுதிக்கு வருவதற்கு முன்பு இந்தியாவில் இருந்தனர் என்பதுதான். இந்தியாவில் துர்வாசு என்று அழைக்கப்படும் ஜவானின் மக்களுடன் இந்தியா தொடர்ந்து வியாபார தொடர்புகளை பராமரித்து வந்ததால் நான் அதை நன்றாக அறிவேன். இப்போ மனித குலத்திற்கு நெருப்பை கொண்டு வந்ததாக கூறப்படும் புரோமித்தியஸ் என்பவரை பற்றி பேசுவோம். அவர் யாப்பேத்தின் மகனாக இருந்ததால் அவரும் இந்தியாவில் இருந்தார். ஏனென்றால் யாப்பேத்தின் வாழ்க்கையும் பண்டைய இந்தியாவை சுற்றி வருகிறது. இங்கே நீங்கள் காண்பது பைபிளின் யாப்பேத்து என்ற மன்னர் யயாதி தனது மகன் புரு என்பவரை பண்டைய இந்தியர்களின் ராஜாவாக முடிசூட்டும் நிகழ்வாகும். இருப்பினும் பின்னர் நோவா சேமை அழைத்து வந்து ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்தினார். இப்போ இந்திய புராணங்களில் புரோமித்தியஸின் சமமான பெயர் எனக்கு தெரியாது. இருப்பினும் அங்கிரஸ் மக்களில் அவர் ஒரு முதல்வராக இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். இதெல்லாம் சுவாரஸ்யமான விஷயம் இல்லையா? இது கருத்தில் கொள்ள வேண்டிய பெரிய புதிரின் மற்றொரு பகுதி நண்பர்களே. எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.